ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது நீங்கள் வைத்திருக்கும் வண்டி வாகனம் யோகமா அவயோகமா என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஜெஸ்ட் வண்டி வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் ஜாதகப்படி சூரியன் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் சூரிய திசை நடப்பவர்களுக்கு ஜெஸ்ட் வண்டியில் பயணம் செய்தீர்கள் என்றால் அனைத்து காரியமும் பெஸ்ட்டாக வெற்றியாக முடியும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நீச்சம், பகை, ராகு கேது சனி செவ்வாயுடன் சேர்ந்திருந் சேர்ந்திருக்கக்கூடாது. அப்படி சேர்ந்திருந்தால் அது உங்களுக்கு வெற்றியை தராது. அப்படி இருந்தால் ஜெஸ்ட் வண்டி வாகன பயணம் தோல்வியைத்தான் தரும். யாரை பார்க்க போனாலும் எந்த காரியம் செய்ய போனாலும் அலைச்சல் தோல்வியைத்தான் தரும். ஜெஸ்ட்டு என்ற பெயர் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட பெயர். நியூமராலஜி படி எண் ஒன்றாம் எண்ணை குறிக்கக்கூடிய சூரியனின் ஆதிக்கம் கொண்ட வண்டி. ஜெஸ்ட்டு என்று ஆங்கில எண்களை போட்டால் பத்தொம்போது என்ற எண் வரும். பத்தொம்போது என்ற எண் ஒரு ஏணிப்படிகளை குறிக்கும். ஆகையால் சூரியன் ஆதிக்கம் உள்ளவர்கள் ஜெஸ்ட் வண்டியில் எந்த செயலுக்கு சென்று வந்தாலும் வெற்றி உறுதியாகும். பயணங்கள் பல நன்மைகளை செய்யும். தினமும் காலையில் வண்டியை எடுக்கும் முன் பத்தொம்போது முறை வண்டியை வலது பக்கமாக சுற்றி சுற்றி வந்து பிறகு சாவியை போட்டு வண்டியை எடுத்து பயணங்கள் செய்யுங்கள். வெற்றி பெற்று வருவீர்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.